দিয়া অনুরাগ আমাকে ஃபோன் கூட போலது.
இங்கே ஏரியாவில் இருந்த நாய்களுக்கெல்லாம் ஒரு அம்மா விஷம் வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு டாகு இன்றைக்கி தான் குழி தோண்டி எல்லாத்தையும் புதைச்சிருக்காங்க. அதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுறக்கு வந்திருக்கோம். அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு ஒரு நடவடிக்கை எடுக்கணுன்றதுனால வந்திருக்கோம். பாருங்க,
மேம் இங்கே ஒரு நாலு நாய் இருக்குங்க.
இங்கே நாலு நாய் புதைச்சிட்டாங்களா?
இல்லை நாலு, இது ரெண்டே நம்ம நாய்ங்க.
ஓ,
அது இல்லாமல் அந்த சைடு அப்புறம் அங்கே ஒரு நாய், அந்த வீடு நாய் அங்கே தனியாக. அது நம்ம அதுக்கு அப்புறம் தான் பார்த்தோம், அங்கே இருந்துச்சு.
ஸோ பாவம், இதில் எவ்வளோ அழகாக சுதந்திரமாக இந்த இடத்துல சுற்றிட்டு இருக்கலாம்.
ம் ம் தெரியல தெரியலங்க.
யாருக்கு இடைஞ்சல் கொடுக்குது? ஆ, இப்படி
இல்லை நாய்னா எல்லாருக்கும் தெரிஞ்சுங்க நினைக்கிறாங்க. நாய்னாவே அது அடிக்கணும் கொல்லணும்.
செத்ததுக்கப்புறம் தண்ணி வச்சு என்ன பண்ணுறது?
நான் அண்ணா தான் நான் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் அண்ணா கூட இருந்தாங்க.
ஓகே,
ஆமாம், திருப்பி ஒரு நாய் அங்கே இது பண்ணாங்க.
ஆமாம், அங்கே ஒன்று போய் அங்கே ஒன்று போச்சிருக்கு.
அங்கே ஒன்று பறிச்சிருக்காங்க.
ஆ, ஒரு எட்டு நாய் போயிருக்கு.
அதே மணிக்கமோட எட்டு டோட்டலாக பதினஞ்சு என்னமோ
அண்ணா
பதினஞ்சு நாய் மொத்தம்.
சொல்கிறாங்க.
வணக்கங்கண்ணா.
பாருங்க, அது யாரோட இது இல்லாமல் ஆனால் அதே ஒடியேறது ஒன்று மட்டும்.
அண்ணா அபு பேசுகிறேங்கண்ணா, இங்கே விஜிவிலேருந்து.
இப்போ நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பண்ணதுக்கு யாரும் இல்லை,
நம்ம ஏரியாவிலங்கண்ணா நேற்றுக்கு ஒரு
நாயே இல்லை, அதான் ஒரு
இல்லை இல்லை
சம்பவம் நடந்துருச்சு. நேற்று நைட்டு எல்லாம்
பாதுகாப்பே இல்லையே.
பாதுகாப்பு இல்லை.
நாய்க்கெல்லாம் மருந்து வச்சுங்கண்ணா.
அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணிடுவேன் அந்த அந்த ப
ஆமாம் ஆமாங்க, ஒரு பத்து நாய் செத்து போச்சுங்கண்ணா காலையில்.
பாவம், அது ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க, அது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் இப்போ ப்ளூ கிராஸ் இவங்களுக்கெல்லாம் எல்லாம் கம்ப்ளைண்ட்
அறிவிப்பு கொடுக்காம அவங்க செஞ்சுட்டாங்க.
இல்லை, தவறு இல்லையா?
பண்ணேங்கண்ணா, எல்லாம்
தவறு தான்.
எவ்வளோ பெரிய தவறு, இவ்வளோ மன்னிப்பே கிடையாது.
வந்திருக்காங்க. உங்கள் நம்பர் கேட்டாங்க, அதான் கொடுத்துட்டுங்களா இல்லை நான் போய் ஃபோன் கொடுக்குற பேசுகிறீங்களாண்ணா? இந்தா நே இன்னைக்கு காலையிலங்கண்ணா, நேற்று நைட் மருந்து வச்சு இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம்.
இப்போ இதுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மோப்ப சக்தி அதிகமாக இருக்குங்க.
ஆமாம்,
வீட்டில் உள்ளதுங்களுக்கு இருக்காது.
அது புத்தி
ஆமாம், ஒரே
இருக்காது, உண்மைதான்.
இருக்காது அவங்களுக்கு.
ஆமாம்,
இதுக்கெல்லாம் சாப்பிடாது பாய்சன் தெரிஞ்சு.
சாப்பிடாது பாய்சனு.
இல்லை, இது காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல,
ஆமாம்,
என்னங்க?
காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல.
அதான் அதான் இது பயங்கர இதை
அது அந்த பயம் நான் நம்ம நம்பவும்
நம்பாது, யாரையும் நம்பலை, நம்பலை.
வந்து இங்கே வந்து இப்போ கொஞ்ச நேரம் வந்து இது வந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ காலைல
பாருங்களேன்,
அதுக்கு தெரியும், அந்த நாய்
காலையிலேருந்து
போகிறதுலேருந்து ரெண்டு மூணு
அதுக்கு தெரியும்
இங்கே வந்து துள்ளி குதிச்சது பாருங்க, அதுக்கு துள்ளி
ஆமாம்.
தெரியும் தெரியும்
குதிக்குதுங்க, அது தெரியுது கரெக்டா.
தெரியுது இறந்துட்டாங்க நம்மளோட சேர்ந்து நம்ம.
தெரியும். அதோட ஃப்ரெண்ட் நான் இதெல்லாம் விட்டுக்க வந்த நாய் தாங்க.
ஷோ கடவுளே.
அதுக்கு எப்படி இருக்கும் ஒன்று பார்த்தீங்கன்னா இதே ஏஜ் தான்.
ஆ,
அப்புறம் அதே அதே அப்புறம் எந்த வீட்டில் அவங்க குழந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா ரெண்டு வீட்டில் மாற்றி மாற்றி இருக்கும் அந்த நாய்.
பாவச்சே. இல்லை, அதுக்கு பாரு, அவங்க நம்பி தானே சாப்பிட்ருக்கோம்.
ஒரு ஃபோன் அது
ம், ஃபுட்டு கொடுத்துருப்பாங்க, நம்பி தானே சாப்பிட்ருக்கோம். இல்லை சாமி, பிஸ்கெட் எடுத்துகிட்டு வரல சாமி.
வெட்டினரி வெட்டினரி இங்கே வெள்ளிமலையில் வெள்ளிமலையில் இருக்குங்க. அதாவது இங்கே தான்
இது முந்தானத்தை
என்ன மேம்?
நாச்சிபாளையத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் கவர்மெண்ட்
விட ஃபோட்டோ தான்
ஓ
ஹாஸ்பிட்டல்.
இது.
ஆமாங்க,
சோ தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியுதா உங்களுக்கு? ம், இது பாருங்க, இந்த நாயை கொல்றோம்னாக்கா அவங்களுக்கு இது பாருங்க, இது இவ்வளோ பெரிய நாய் அக்கா.
இருக்குதுங்க, கொடுத்துறேங்க அண்ணா. அண்ணா நம்ம அளந்தமாங்கண்ணா நம்மளோட விஜிவில
இங்க பாருங்க.
எவ்வளோ பாசமாக வச்சுருக்காங்க, எவ்வளோ வருத்தப்பட்டுருவாங்க.
இது என்னோட வீட்டில் மெயினாக அவங்க வீட்டில் தான் எல்லாம் என்ன என்ன அக்கா தான் எல்லாம் சாப்பாடு குழந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடலைங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவங்க மேலே ஃபைல் பண்ணி இதே ஒரு நடவடிக்கை எடுத்து எப்படிப்பா வரும்?
ஏங்க இந்த இந்த நாய் கொல்றதுக்கு யாருக்குங்க மனசு வரும்?
எப்படி குழந்தையாட்ட வளர்த்துட்ருக்காங்க.
இப்போ விஓ வர்றாங்க, அவர் தான் வந்து எல்லாமே ஸ்டெப் எடுக்கணும், அவர் தோண்டி இது பண்ணணும். அதை பார்த்து
இந்த நாயும் அதுக்குள்ளே இருக்குங்க. அதே இந்த இந்த மேடமோட நாய் நம்ம ரெண்டு வீட்டில் தான் மாற்றி மாற்றி இருக்கோங்க.
ஒரு டைம் பனிஷ்மெண்ட் பண்ணால் அடுத்த ஜென்மத்துக்கு அவங்க
ஜென்மத்துக்கு இல்லை. இந்த ஏரியாவில் எல்லாருமே செய்ய பயப்படணும். ஒருத்தர் கூட அந்த நாய்களை துன்புறுத்தக்கூடாது.
அதுக்கு தான் மெயினாக நீங்களாம் கொஞ்சம் இதை பண்ணீங்கன்னா, ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா
ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
இப்போ இப்போ விஓ இப்போ விஓ வர்றாங்க, அதை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கம்பல்சரி எஃப்ஐஆர் போட்டல இன்றைக்கே வந்து ரிமாண்ட் பண்ணிடுறாங்க.
அவங்களோடது ஒரு
அந்த அந்த சைடில் ஒரு நாய், ரெண்டு நாய் போயிடுச்சுங்க.
அந்த வீடெல்லாம்
பதினஞ்சு நாய் போயிருக்கு.
மொத்தம் பதினஞ்சு. ஆனால் இதில் ஏழு இருக்குது.
இதுல வந்து நாலு இருக்கு.
காணோம், தேட
நாலு அங்கே ஒன்று, அஞ்சு.
இதுல நாலு இருக்கு, அதுல ஒன்று அஞ்சு இருக்கு.
அதில் அஞ்சு
அந்த சைடு ஒரு ஒன்று, ஆறு.
எல்லாம் அவங்க
அதான் சாப்பிட்டுட்டு ஒன்று ஒன்று தனித்தனியாக போய் துடிச்சு இறந்துருக்கு.
அங்க போய் தான்
நைட் ஒரு மணி வரைக்கும் நம்ம எல்லாம் அங்கே பார்த்துட்டு இருந்தோங்க. நம்ம நிறைய மஞ்சள் இந்த யாரும் ஹாஸ்பிட்டலில் ஃபோன் கூட எடுக்கல. நான் மஞ்சள் தண்ணி எல்லாம் கொடுத்துட்டே இருந்தோம். அப்போ ஒன்றுமே புரியல. மூணு மணி வரைக்கும் இவங்க அந்த இந்த நாய் வீட்டில் வச்சுருந்தாங்க, நான் வேற ஒரு நாய் வீட்டில் அதுக்கப்புறம் நடந்துச்சு.
வெள்ளிமலை வெள்ளிமலைங்களா?
காலையில தான் ஆறு மணிக்கெல்லாம் செத்துருக்கோம்.
இல்லை, இந்த ஏரியாவில் என்ன குறைச்சல? நாய்கள் இருந்துட்டு போகல. இல்லை, இருந்தால் தானே உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே பாதுகாப்பு தானே. அதை போய் விஷம் வச்சு கொள்ளுதுன்னா என்ன மனசாட்சி உள்ள மனுஷன் தெரியல.
இது இருக்கக்கூடாதுங்க.
அதான் அதான் நாய்கள் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு பிடிக்கலைன்னா வீட்டில் வளர்க்காம இருக்கணும், தெருவில் இருக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துடலாம். கண்டிப்பாப்பா, இல்லை எடுத்துடலாம் கண்டிப்பாக. அழுவாதீங்க.
ஹலோ.
லாயர் லாயர் அவரோட டாகும் இறந்துருச்சு. லாயரோட டாகும் இறந்துருச்சு. ஆ, அவர் தான். அதுதான் எல்லாமே சேர்ந்து. இல்லை, நம்ம நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுத்து அம்மாவை இன்றைக்கே ரிமாண்ட் பண்ணிடுவோம்.
வேற ஒரு ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. அவங்கெல்லாம் உட்கார்ந்து நின்றுட்டு அழுதுட்டு இருந்தாங்க.
எப்படி வளர்த்துட்டு அவரோட அதான் அதான்
இதுல தான் இருக்கு.
ஆமா ஆமா, அது அந்த வீட்டுக்கிட்ட இருந்தது இல்ல, அந்த வீட்டுக்கிட்ட.
ஆமா.
அக்கா, இந்த வீட்டுக்கிட்ட செத்து இருந்துச்சுல்ல, அது அவரோட தான் அது.
சாப்பிட்டுட்டு எங்கேயோ தூரமாக போய் இறந்துருக்கும். இது மட்டும் தனியாக இருக்குது, ஒரு நாய் இல்லை.
இதுக்கு டார்கெட் தாங்க. இதோ
இன்னொன்னு நம்மள்ட்ட ஒரு கருப்பு நாய் ஒன்று இருக்குங்க.
ஆமா, அதுக்கு
அது என் கூட வீட்டுக்கு வந்ததுனால இல்ல, இங்க ஒன்று இருக்கும்.
அங்கே ஒன்று வெளியே இருக்கே. உள்ளே இருக்கா?
இப்போ வீ என்னன்னா வீட்டுக்குள்ள வந்து ஒரு நாய் குட்டி போட்டுருக்குங்க.
ம்.
அது வந்து வெளியில தான் இருக்கும். நைட்டு நல்ல வேலைக்கு உள்ள வச்சோம், இல்லாட்டி அதுவும் செத்து.
அது
முன்னானத்தை இவங்களோட பத்து கோழி இருந்துச்சுங்க.
ஓ.
அதுவும் பாய்சன்.
கோழி எல்லாம்
கோழி பாய்சன் தான்.
எல்லாமே பாய்சன். நாங்க வந்து அந்த அந்த அம்மா தான்.
வச்சது அந்த அம்மா தானா? வேற யார் வைப்பா பாய்சன்?
இல்ல இல்ல, யாருமே இது வரைக்கும் அந்த மாதிரி
அதாவது அவங்க தான் வச்சது இல்லை. இல்லை, இவ்வளோ பெரிய இதில் அது கொ- இந்த ஜீவன்கள் தான் பாதுகாப்புன்னு தெரியாமல் போனது என்ன?
இது வரைக்கும் யாருமே வைக்கலைங்க.
இப்போ கொண்டு போய் போட்டதுக்கப்புறம் நிறைய கோழி காணாங்க. இது மட்டும் அங்கே கிடக்குதுங்க. நான் போட்டோ போய் எடுத்துட்டு வந்தேன். இன்னும் அங்கே தான் கிடக்குதுங்க.
கோழிகள் வந்து சாப்பிட்ருக்கு அந்த சாப்பாட்டை.
சாப்பாட்டை சாப்பிட்டேன்னா எல்லாமே நாங்கள் கொப்பரை சரி என்னன்னு தெரியல, நல்லா அலைஞ்சது சாகுது அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு அறுத்து பார்க்குறோங்க. எல்லாம் சாப்பாடு தாங்க இருக்குது கொப்பரையில்.
அக்கா, அந்த பாய்சன் கூட இப்போ நம்ம வச்சிருக்கோம். இவ்வளோ பேக் ஃபுல்லா இருக்கு.
நாங்கள் நேற்று வச்சது எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம்.
என்னதான் சொல்லுது அந்த அம்மா?
நாய் போயிருக்கும்.
என்னதான் சொல்லுது?
அந்த அம்மா சொல்றாங்க, நான் தாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு நான் தான் எடுத்தேங்க.
ஒரு மணி நேரத்துல அவங்க தான் க்ளீன் பண்ணிருக்காங்களாமா.
இல்ல, வச்சது எதுக்கு, என்ன காரணம் சொல்றாங்க?
அதான் பெ- பெருச்சாளி.
பெருச்சாளிக்காக இலை போட்டு வைப்பாங்களா? தலவாழை இலை போட்டு.
தலவாழையில போட்டு இங்க எங்க வீட்டுக்கிட்ட
பெருச்சாளி பத்தி உங்களுக்கு என்ன? நீங்க உங்க வீட்டு
இந்த வீடு அந்த கடைசி வரைக்கும்.
நீங்க தான் லாயரா சார்?
அது மத்த வீட்டு பெருச்சாளி பத்தி உங்களுக்கு என்னங்க கவலை?
அதான் பெருச்சாளிக்கே தான் இலை வச்சு வச்சுட்டு இருப்பாங்களே தெரு தெருவா போய்.
அது எங்க வீட்டுக்கு எதுக்கு வைக்கணும்? அவங்க வீட்டு பெருச்சாளிக்கு அங்க வந்து வைக்கணுமா?
ஆனா நாய் தான் அதை இழுத்துட்டு போயிடுச்சாமா. இதெல்லாம்
இவன் ஒருத்தன் மேந்துட்டான்.
சாலை சாலையில பெருச்சாளிக்கு வைக்கணும்.
இவன் ஒருத்தன் மேந்துட்டான். ஏன்பா?
இது தப்பிட்டாங்க இது.
தப்பிட்டான்.
இதெல்லாம் தப்பிச்சதுங்க.
இதெல்லாம் ஒரே கேங் கூட தான் இருக்குங்க. இதெல்லாம்
அவன் தேடுது பாருங்க, சுத்தி சுத்தி வந்து அங்கேயே சார்.
எல்லாம் இங்கதான் வந்துட்டு வந்துட்டு பாக்குறாங்க.
எங்க வீட்டு நாய் ஒண்ணு அது ம- ம- மருந்து
சொன்னாரு சொன்னாரு.
அது அங்க இருக்கு.
இதுக்குள்ளதான் இருக்கு.
இதுக்குள்ளதான் அதே
இதுல தான் இருக்கு.
இப்ப ஜேசி வர சொல்லட்டுங்களா?
ஆனா ஒரு பத்து நிமிஷம்.
எடுக்கலாமா?
சரி, விஏ வந்துடட்டுங்க. விஏ வரட்டும்.
சரி.
வர சொல்லிடு.
முன்னாடி வீடியோ எடுத்துட்டு தான் இனி வெளிய இருக்கிற வரைக்கும் நம்ம பாத்துக்கலாம். உள்ள
உள்ள போச்சுனால அவங்க மூலியமா பண்ணி தான்
பண்ணிடலாம். கவனமா இருங்க பசங்களா, நீ பாதுகாப்பே இல்லை.
குழந்தைங்க அந்த அந்த வீட்டுல ஒரு பாட்டி, அந்த குழந்தை தான் இருக்கு. இந்த பையன்லாம் போய் விளையாடுவான். அந்த அம்மா பேசாட்டி பரவாயில்ல, சரி குழந்தைங்க என்ன பண்ணுவோம் விளையாண்டு போகுதுன்னு நம்பி தான் விடுறோம். இப்படி ஏதோ ஒண்ணு பண்ணி நாளைக்கு குழந்தைங்க வாயில வச்சா என்னங்க பண்ண முடியும்? அதுதான் எங்களுக்கு பயம். அந்த அம்மா வந்து இப்படி பண்ணுது
ஒரு காலை சத்தம் போட பொங்கல் அன்னைக்கு வா- வா.
அந்த அம்மாக்கு
பொங்கல் கொடுத்தா
யார் வாங்கி கொடுத்தாங்க, யார் வைக்க சொல்லி வச்சாங்க, அதை மட்டும் நீங்க compulsory.
பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
மறுபடியும் தூண்டி விடுறோம் எல்லாத்தையும்.
பண்ணிதான், உண்மைதான் உண்மைதான்.
வருது இல்லைங்க, நாளைக்கு இப்படியே விட்டோம்னா நாளைக்கு என்ன வேணாலும்
பின்னாடி வீட்டுல நாய் இருக்கு. அவருக்கு என் மேல இப்ப டைரக்டா இதாயிடுச்சு.
சொன்னா செய்யறாங்க. அப்ப யார் சொன்னாங்க?
நான் காலேஜ் போயிடுவேன். இதான் ஒண்ணு பண்ணுச்சு, நான் என்ன பண்ணுறது?
விடக்கூடாதுங்க, விடுங்க. அது பார்த்து என்னன்னு பார்த்து.
இல்ல, நீங்க எல்லாம் ஸ்டெப்ஸ் எடுங்க, நான் சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க எல்லாம்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பதினஞ்சு இருபது நாய்க்கு மேலே இங்கே ஒரு வயசான அம்மா இலை போட்டு, அஹ், தலவாழை இலை மாதிரி போட்டு எல்லாத்துக்கும் நைட்டு பத்து மணிக்கு மேலே சாப்பாட்டில் விஷம் வச்சுருக்குது. இங்கே இருக்கிற அத்தனை நாய், வீட்டில் வளர்த்த நாய் உட்பட எல்லாம் தெருவில் போய் அந்த அம்மா வச்ச சாப்பாட்டை அந்தந்த வீதிக்கு வீதி வச்சுருக்கு. கா காவல்துறையிலேருந்து வந்து விசாரித்ததுக்கு அது என்ன சொல்லியிருக்குதுன்னா, நான் வந்து பெருக்கான் தொல்லை அதிகமாக இருக்குன்னு வச்சேன். பெருக்கான் தொல்லைன்னா வீட்டில் வச்சுருக்கணும். அது போய் எல்லோரும் வீதியிலையும் தெருவுக்கு முக்குக்கு முக்கு வச்சுட்டு வந்திருக்குது. இப்போ புதுசாக இந்த விஜிவி கார்டனுக்குள்ளே வீடு கட்டி வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பகுதி இது. இதில் வீதிக்கு வீதி வச்சதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாய்கள். இந்த நாய் இப்போ தெருவில் எந்த நாயுமே இல்லை. வீட்டில் வளர்த்த நாய் உட்பட எல்லாத்தையுமே அது கொன்னுடுச்சு. காலையில் நம்மளுக்கு தகவல் வந்ததுக்கு சமயமே இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லாம் புதைச்சிட்ருக்குறாங்க. நைட்டெல்லாம் எல்லா பக்கம் துடிச்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தெரு பக்கம் குப்பை மேடு எங்கெங்கேயோ விழுந்திருக்குது. எல்லாத்தையும் தேடி பொறுக்கி ஒவ்வொன்றையும் நாலு அஞ்சு மூணுன்னு ஒவ்வொரு இடத்துல புதைச்சிட்டாங்க. இப்போ மீந்தது இந்த சொறி பிடிச்ச ஸ்கின் ப்ராப்ளத்தில் உள்ள இந்த டாகுன்னு ஒரே ஒரு டாக் மட்டும் தான் மீந்திருக்கு. மற்ற எல்லா டாகும் போயிடுச்சு. ரொம்ப வேதனையின் துக்கத்தின் உச்சத்தில் இருக்காங்க இந்த மக்கள். அந்த அம்மாவு மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல ஒரு அந்த வ- உயிரிழந்த ஜீவன்களுக்கு ஒரு நீதி வாங்கி தரணும் ஃப்ரெண்ட்ஸ்.